நல்ல தங்கமான இடம். எங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்துட்டு போயிருங்க. நான் அப்படியே இந்த எங்கேயோ சுற்றி வந்தேனே இப்படி படுத்துக்கிறேன்.
இந்த புள்ளனை ஹாஸ்டல் விடணும்னா எப்படி அனுப்ப முடியும்? இது என்னதான் தெரியும்? ஒன்றும் இல்லை, அவரே ஒன்றும் சேருதில்லை. நீ ஓட்டை கெட்டு போ, போகும்போது கையோ காலோ ஒன்று எடுத்துட்டு போகணும் அவன்.
ஓட்டக்காரங்க நம்ம சத்துக்காரங்க கணக்கு வந்தது நம்ம.
Okay, light ready. தூக்கணாங்குருவி கூட்டுக்கு நல்லா இருக்கா? உள்ள ஓடு, உள்ள போ, உள்ள போ, உள்ள போய் உட்கார், ஓடு போ. பயங்கர வெக்கமாக இருக்கு.
அப்போ ஒளிவ நான் போகிறேன்.
இந்த வீடுடைய பொருட்கள் கொண்டு வரதான் அந்த பேக்கில் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
அவ்வளோதான்.
அப்புறம் சமைக்கிற பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, சமைச்சுக்கலாம்.
சமைச்சிக்கலாம், பரவாயில்ல.
ம்
அப்போ எல்லாம் கையோட இருக்கு.
ஆ எங்கே போனாலும் வீடு கட்டி சமைச்சு சாப்பிட்டு
எல்லாம் கையோட இருக்குது.
ஆ
உட்காந்துருவோம்.
இல்லை ஏதாவது வித்துக்கணும்.
மாமா இது என்ன செட்டப்பதான்
இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க. ஏன் உடனே? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க. எனக்கு வெளில தான் வேலை இருக்கு.
மாமா வா பத்திக்கு வர சளி பிடிக்கலே.
இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு. அப்பப்போ அப்போ ரெக்கார்டர் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுவா. என்ன நாளைக்கு வேணும்.
என்னாக்குச்சு? இன்னிச்சு அடிச்சாக்கா பொக்கு சிங்கரல்ல அப்ப நேத்தನೆ ಬಾನ ಚೋಡ್ಕುರತೇನೆ ಸಾಲಿ ಎಲ್ಲ
அழகா கிடக்குதல்ல பள்ளிக்கே மட்டோரு பஞ்சு பெட்டு வைத்துட்டா.
ம் சின்ன பெஞ்சு மாதிரி வித்து போகணும். அப்போ நல்லா கிடக்குது என்ன ஒரு ஆளுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு இது பொகு சொட்டு. நல்ல தங்கமான இடம். எங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்துட்டு போயிருங்க. நான் அப்படியே இந்த எங்கேயோ சுற்றி வந்தேனே இப்படி படுத்துக்கிறேன். காற்று மழை வந்தேனே அப்படியே தூக்கிட்டு போயிரு. ஒரு மரத்து கீழே இப்படி போய் உட்காந்துட்டேன்னா பக்கு ஜோராக கிடக்குது. அன்னைக்குனே வந்துட்டேன்னா தொர தொர துரத்தி போயிரு. சரி பின்னே இங்கே யார் உட்கார்றாங்க வந்து? எவ்வளோ ஆள் இல்லை, ஒருத்தி மட்டும் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கேன். எந்த பொம்பளை வரதில்லை, பிள்ளைங்க வரதில்லை.
சூறாக கிடக்குது பாரு. கோணே கோட்டு கிடக்குது, வரகாடுக்காக்கு கம்பளி படிச்சுட்டு வைக்கல. எல்லாம் ரெடியாக தான். சத்தம் ஜோறு பண்ணாக்கு ஆர்டர் பண்ணிக்கானே.
ம்.
அவர் மலையாள
ஆண்டவனே.
மலையாளக்காரர்.
ம்.
அப்புறம் அவரு கூட கொஞ்சம் பேசணும். ஒன் ஹவர் தான் மீட்டிங் போட்டாங்க போன இருபத்தி ஏழாந்தேதி, இந்த மாதம் இருபத்தி ஏழில் போட்டு அதில் பேசி, சரி அப்புறம் எங்கள் மலை இது இமாலய பிரதேச பக்கம் வரணுன்ட்டுக்காப்புல.
ம். ம். ம்.
அங்கே வந்து நீங்கள் இந்த இதை நியூஸ் கலெக்ட் பண்ணணும், இப்படிலாம் சொல்லணும் அப்படின்ட்டுருக்காங்க.
ம்.
இந்த ஸ்டாண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க சார்?
இப்போ சேரு இந்த இப்போ நைட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணணும்ல, அதுக்கு உங்களுக்கு சேர் ரெடி பண்ணுறேன்.
ஆமாம் அண்ணா, சார் ரெடி ஆகுது. அனுஷ்கா சார் ரெடி ஆகுதுமா? எங்கள் பேத்தி பிள்ளை பேர் அனு. ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று நம்ம பையனுக்கு கட்டியிருக்கோம், ஒன்று TAMIL பையனுக்கு. ஒரே ஒரு
ரெடி. நீங்கள் இந்த சேர் இருக்குல்ல, அங்கே உட்காந்துக்கலாம்.
ஈ கிடக்கணும்.
லைட்டு சும்மா பேக்ரவுண்டுக்கு பின்னாடி அழகா இருக்கும்.
ஈ இது உள்ளதுல.
இந்த காடு பார்க்குது பண்ணிட்டு
நான்
நீங்க தான்.
பெரிய சொரப்பன் சொரப்பான், அவன் சின்ன அளவுக்கு சொரப்பான். அவன் பெரிய மழை லைட்டாக தூரிட்டு இருந்திருக்கு. நைட்டு விடிய விடிய மழை.
எல்லோருக்கும் வணக்கம். பேர் ஜெயக்குமார். வா வாகைப்படம் ஏறத்துன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். நமக்கு ஊருக்கு யாரும் எல்லாம் பார்க்குறாங்க. கவர்மெண்ட்டில் வந்திருக்காங்க, அவங்க பார்க்குறாங்க. அது பார்த்துட்டுன்னு அப்படியே போயிடுவாங்க. ஓட்டுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க இங்கே.
ரொம்ப கஷ்டமான இடம் இது. ஒரு உடம்பு சரியில்லைன்னா கம்பு வெட்டி இதில் இருந்து ஒரு வில்லா பெட்ஷீட் ஒன்று எடுத்து அதில் கட்டி ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போனோம். மேலே வாரி இறங்கி இறங்கி கால் கையெல்லாம் ரொம்ப வலியாகி தூக்கி கஷ்டமான இடத்துல இருந்து நம்ம கஷ்டப்பட்டு அங்கேருந்து ரோடு வரை சுமந்துட்டு தான் போகணும். ஒரு டாக்ட்ரு வர மாட்டார் இங்கே, ஒரு நர்ஸு வர முடியாது. அந்த மாதிரி இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் ஆலம்மா. நான் இங்கே வந்து எட்டு வருஷம் ஆகுது. இங்கேருந்து டெய்லி நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் யானை எங்களை துரத்திருக்கு. இந்த மேலே இந்த கோழிமேட்டில் அங்கே துரத்திருக்கு. டெய்லி அரிசி வாங்குறதுனால நட்டக்கல் போகணும்.
ம்
அங்கேருந்து டெய்லி கீழே தூக்கிட்டு தான் வரணும். மாதம் மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கு மழையெல்லாம் வந்துருச்சுன்னா ரொம்ப வழுக்கி விடுது.
ம் ம் ம்.
அந்த மேட்டில் அந்த சிமெண்ட்டு கரையிலெல்லாம் அப்படியே வழுக்கி விழுந்து எந்திரிச்சு தான் வரோம். டெய்லி காலையில் கூட்டோட வேலைக்கு போகும்போதும் இங்கேருந்து கூட்டோட வரைக்கும் நடந்தே தான் போகணும், நடந்தே தான் வரணும். அப்புறம் யானையெல்லாம் நிறைய வருது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து ஹாஸ்டல் தங்கி தான் படிக்க வைக்கணும். இங்கே எந்த வசதியும் இல்லை. இங்கே இருந்த பால்வாடியும் மூடிட்டாங்க. ஒரு அஞ்சு வயசுக்கு அப்புறம் ஹாஸ்டல் சேர்த்திட வேண்டியதான். சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் விட்டு படிக்க வைக்கிறோம்.
நேரத்தில் ஏழு மணிக்கு கிளம்பி போவோம். யானை வழியில் இருக்குது, எருமை இருக்குது. ஆம்பளைங்க வந்தால் தான் துரத்தி எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இல்லைன்னா எங்கள் பாதி வழிக்கு போயிட்டு கூட திரும்பி வந்துடுவோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். குழந்தைங்களும் ஹாஸ்டலுக்கு விடணும், இல்லைன்னா சொந்தக்கார வீட்டுக்கு விட்டால் தான் படிக்க முடியுது, இல்லைன்னா படிக்க முடியாது. அவங்க சின்ன பிள்ளைகளெல்லாம் ஸ்கூல் போக மாட்டாங்க. ஆறு வயசுக்கு ஏழு வயசுக்கு மேலே தான் அவங்கள அங்கேயே பிடிவாத பிடிச்சி தான் வைக்கணும், இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஸ்கூல் வசதியெல்லாம் வேணும். அப்போ தான் குழந்தைகளை படிக்க வச்சு ஒரு பெரிய வேலைக்கு சேர்த்துடலாம். இல்லைன்னா முடியாது. அவங்க வீட்டில் தான் இருந்துட்டு கூலி வேலை தான் செய்வாங்க. அப்படியே தான் இந்த ஊர் வாகப்பனை குழந்தைகள்லாம் கூலி வேலை தான், எஸ்டேட் வேலை தான் நம்ம செய்வோம்.
நீங்கள் வர்றீங்க, ஓட்டு மட்டும் கரெக்டாக வேணும். பசங்களை ஸ்கூலு சேர்த்திருக்கியா இல்லையா அதை முன்னாடி கேட்கணும். ஆ, நீங்கள் ஸ்கூல் இருக்கா இல்லை பால்வாடி இருக்கா என்னதான் இருக்குது? இல்லை ஓட்டு கேட்டாங்களே நம்மளுக்கு ஏதாச்சும் பண்ணி விட்ருக்காங்களா? ஒரு ரோடு வச்சாது இல்லை, அவங்களுக்கு எதாச்சும் ஹெல்ப் பண்ணி விட்ருக்காங்களா? பால்வாடி இருந்தான், அதில் ஒரு டீச்சர் இருந்தான்.
அந்த ஊருக்கு வண்டி போகுது வர்றாங்க. இது அதுவும் இல்லை.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் படிக்க சொல்ல சொல்லி கொடுக்கும்போது இவங்களுக்கும் கொஞ்சம் புரியும்.
ஆ
இது அதுவும் இல்லை, எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரியும்? கையெழுத்து போடுறதே தெ தெரியாது. ஃபுல்லாமே ரேகை.
ரேகி
ரோடும் இல்லை, ஒன்றும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை. வாகப்பண்ணு ஊருங்கிறத பார்த்தா யாருமே மதிக்கிறதே இல்லையே. கவர்மெண்ட்டு இதே மதிக்குதா? ஓட்டு வேணுங்கிறாங்க, ஓட்டை கொடுக்குறோம், அவங்க தேய்ச்சி போட்டு அவங்க வே வேலை தான் செய்வாங்க. எங்கள் ஊரை பற்றி யாருமே மதிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கவர்மெண்ட்டே மதிக்காது. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் இப்போ பிழைச்சிட்டு இருக்கோம், சரிங்களா? ஆ ஒரு ஸ்கூலில் பசங்கன்னா ஒரு சின்ன எங்கள் பேர பிள்ளை இவ்வளோ சோறு இருக்கிற அவனை கர்கூரில் போய் படிக்க வைக்கிறேன்.
பேரா பேத்தி அவர்
ரோட்டு வசதி இல்லாமல். ஆ எல்லா ஊருக்கும் இல்லை, ஏதேதோ செய்திருக்காங்க. இந்த எங்கள் ஊருக்கு இதே செய்துங்க, என்னத்தை செய்திருக்காங்க. இது ஒரு வீடு செமந்து கட்டணும், தோளில் வச்சு மணல், சிமெண்ட்டு, செ செங்கல் இதெல்லாம் செமந்து கட்டணும். அந்த அளவுக்குள்ள மதிப்பு இல்லை நம்ம உங்கள் ஊருக்கு. அந்த மாதிரிலாம் செய்து இப்போ நாங்கள் தான் நடந்து தான் இருக்கிறோம். மற்ற கதை ஒன்றுமே இன்னும் அதை செய்கிறாங்களோ செய்யலையோ யார் கண்டா தெரியாது.
எதனால இப்போ?
யானை, புலி, கரடி எல்லாமே இந்த பால்வாடி வரைக்கும் வந்துடுது.
ம். ம்.
ரொம்ப கஷ்டம்தான் நைட்டுக்கு போகிறது வர்றதுக்கு எல்லாம்.
ம். ம்.
எங்கள் ஊருக்கு ஒரு லெட்டின் வேணும், ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அது அந்த இரும்புல எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, தகரத்துல எல்லாம் இப்போ புதுசாக அங்கே ஒன்னட்டில எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
அதே மாதிரி எங்களுக்கு ஒன்று வேணும்.
ம்.
ஆமாம்
ம். உங்களுக்கு வந்து கழிப்பிட வசதி வேணும்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
அது இல்லாம இப்போ வந்து
எல்லாம் வெளியே தான் போகணும்.
ம்.
நைட்டுக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சா நைட்டுக்கெல்லாம் வயிறு வலிச்சா வெளியே போகிறதுக்கு எங்கேயும் முடியாது.
ம்.
மிஸ்ட்டு கட்டியிருக்கிறனால யானை கரடி எது வந்தாலும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கவர்மெண்ட் கருதியாக செய்து கொடுக்கணும். அவங்க சுடுகாடுக்கு ஒரு பி பில்டிங் கட்டியிருக்காங்க அங்கே. நம்மளுக்கு என்ன செஞ்சு வச்சுருக்காங்க? ஒரு சிமெண்ட் மழைலாம் கொடுத்துவாங்க.
தகரம் கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அங்கெல்லாம் சிமெண்ட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க, இங்கே தகரம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ஆ ஒரு தகராச்சும் கொடுக்க வேண்டியதானே. ஆ அதெல்லாம் பேச்சுனா ரொம்ப தூரத்து இருக்கணும். அதெல்லாம் சொல்லக்கூடாது தான் பேச நமக்கு. இத்தனை கஷ்டப்பட்டாச்சு. இது ஒரு இருபது முப்பது வருஷம் அப்படியே தான் நிற்குது. இத்தனை நாளுங்க லெட்டரையும் கொடுத்துருக்கோம். ரோடு வேணும் அது வேணும் எல்லா எல்லா தா ஆஃபீஸுக்கும் லெட்ரு கொடுத்துருக்கோம். என்னத்துக்கு இப்படி பா பேசாமல் இருக்கிறீங்க? அப்போ யாரை நம்பி ஓட்ட போடுறது? ஓட்டை மட்டும் கரெக்டாக வாங்கிடுது, அது அதோடு சரி.
வாங்கி சின்ட்டா பேசாமல் இருந்தது லட்ச லட்சம் பணத்தை. இப்போ நாம தான் படிப்பு இது போயிடுச்சு. நாளைக்கு நம்ம பசங்களை படிக்க வைக்கணும். அதுக்கு என்ன வழி? ஏன் இன்னும் அதே நம்ம ஸ்கூல் உள்ளே அவங்க வீட்டில் தான் வச்சுருக்கோம், காடரை போட்டுருங்க. ஏன்னா இவ ரோடு வச்சா இல்லாமல் பசங்களை அங்கே கொண்டு போய் விட முடியுமா? ஆனை காட்டுக்குள்ளே வா.
பக்கத்துல இருந்திருந்தா
ஆமாண்ணா.
ஒரு பார்வை பார்த்துக்கலாம்.
இந்த புள்ளனை ஹாஸ்டல் விடணும்னா எப்படி அனுப்ப முடியும்? இது என்னதான் தெரியும்? எல்லாத்தையும் ஓச்சு அன்னைக்கு பண்ணி தான் ஒரு முடிவு பண்ண முடியும்.
காலையில் எழுந்திரிச்ச உடனே அப்பா அங்கே போகிறேன், அம்மா அங்கே போகிறேன் அப்படின்னு பேசுவாங்க.
இதே மாதிரி இதே குழந்தை மாதிரி நான் மூணு பசங்க வச்சுருக்கேன். மூணு பசங்களை நான் அப்படி நான் அனுப்ப முடியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்? ம் அதே பக்கத்துலேயே இருந்தால் நாம் இது ஒன்று செஞ்சுக்கல தானே. இப்போ ரோடு வச்சதுனால எத்தனை பசங்க நிற்கிறாங்க. இல்லை இது ரோடு ஒன்றையும் ஒன்று தான் நம்மளை கெடுக்கிறது பூரா ரோடு தான்.
அதே ஒன்றே ரோடு ஒன்று தான், யாரும் வர்றதில்லை.
ம் ரோடு மட்டும் வந்துட்டான் நம்ம பச்சாங்காலத்தை ஊர் மக்களே கையெடுத்து கும்பிட்டுருவாங்க.
ஆ நீங்கெல்லாம் வந்து பார்த்துருக்கல எப்படி புதோர் மூடி இருக்குது.
ம் அந்த அளவுக்கு இருக்குது.
அதில் தான் பாவ அரிசி தூக்கிட்டு வர்றாங்கன்னு வேலைக்கு போகிறதாங்க, இதா ஏதோ வர குச்சி
ம்
பட்டை வரை கடிக்குது.
பறிச்சுட்டு வர்றாங்க, இதா அட்டை பூச்சி போரு. நான் இருந்த ஆம்பளை பசங்க இருந்தால் தான் எல்லாம் அவங்க துரத்தி கிரத்தி அவங்க துணையோட கூட்டிகிட்டு வர்றாங்க. இப்போ பொம்பளைகளும் ஒத்தையிலே போக முடியாது. ஆ ஏதோ ரெண்டு மூணு பேர் என்னதான் அங்கே போய் சூடு மட்டும் டீ கொட்டையில போயிட்டு வர்றாங்க.
இப்போ இது வெளியே போகிறேன்னாலும் பாத்ரூம் இல்லை, சரியா? பாத்ரூம் இல்லை, தனியாக ஒரு பொம்பளையால் போக முடியாது.
ஆ
ம் அது கூட ஒரு துணை ஆள் வேணும்.
வேணும்.
ம் அப்படி போயிட்டு வர்றாங்க. இதில் இல்லைன்னா ஏதோ யானையும் புலியோ கரடியோ வந்துடும். தனியாக ஒரு பொம்பளை எல்லாம் அனுப்ப முடியுமா? அது முடியாது. ஆனால் இப்படி இருக்காது, இது எப்பவுமே தொடரும். ஆனால் நாளைக்கோ மூணு நாளைக்கு இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா? எலெக்ஷன் வரும்போது யாராச்சும் இங்கே வந்துட்டான் அவன் அவனுக்கு ஆகணும் நம்மளுக்கு ஆகணும். ஆ அதை மட்டும் உண்மை சொல்லிட்டுட்டேன்.
என்ன செய்யறான்னு போடாம போனா செத்து கிடக்குறாங்கன்னு சொல்லிடுவாங்க.
அவன் இல்லை இல்லை அவன் அங்கே அந்த கேட்டு தாண்டறதுக்குள்ளே அவனுக்கு ஏதோ வழியாயிருக்கும். ஆ அவன் அப்படி பண்ணிட்டான், ஒரு தடவை பண்ணிட்டான் அவனுக்கு புத்தியாயிருக்கும். ஒன்றும் இல்லை, அவரே ஒன்றும் செய்றதில்லை. நீ ஓட்டை கெட்டு போ, போகும்போது கையோ காலோ ஒன்று எடுத்துகிட்டே போயிடணும் அவன்.
ஓட்டை தடையில நம்ம சத்துக்காரங்க கணக்கு வந்துடும் நம்ம.
நாம் என்ன பண்ண முடியும்? இந்த அளவுக்கு உனக்கு வரிச்ச கணக்காக ஓட்டு தானே போட்டிருக்கோம். நூனக்கா இல்லையே நான் சொன்னோமா போட்டு தானே இருக்கோம். இது ஒன்று செய்யணும் தானே. எதுக்கு ஒழிச்சிட்டு இருக்கீங்க? வாகப்பனை ஊரை நம்பி எத்தனை லட்சம் ரூபா காய்ச்சி வாங்கியிருக்கீங்க? ஆ லட்சக்கணக்காக காய்ச்ச வாங்கியிருக்கீங்க.
யாராவது பொழைச்சிட்டு போகட்டும்.
ஆ எல்லாம் பேச்சா மண்ணை சின்னுட்டு பேண்ட்டு மண்ணை நீ தான் இருக்கேன். அண்ணா நாம விடுறதில்லை. நீ ஓட்டுக்கு வரட்டு அவன் யாருன்னு நாம பார்க்குறோம்.
இப்படி பேசினா தானே அவங்களுக்கு வலிக்கும். அந்த கட்சிக்காரங்களுக்கு அப்போ தான் வலிக்கும். இல்லைன்னா ஓட்டு ஜெயிச்சுட்டு இது மாதிரி ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு எதாவது செஞ்சுருக்கேன், எதுவுமே செய்யலை, உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும் அப்படின்னு இல்லை. அப்போ பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு நேரம் அப்படி இல்லை, அது தெய்வத்தை அப்படி சோதனைக்கு பண்ணுதா இல்லையா மனுஷத்தை அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி இருக்குது. இத்தினிக்கலாமே நாம் இருந்த இந்த இடத்துல பிறந்து வளர்ந்து பாட்டி பேரை எடுத்து இங்கே இந்த இடத்துல இருந்தாச்சு. இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறதுக்கு நமக்கு மனசு வராது. ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே எல்லாமே பாட்டி பா தாத்தாவோட இங்கே தான் இருக்காப்புல. அந்த மண்ணை விட்டு நம்ம வரதில்லை. இல்லை கவர்மெண்ட் மூலியமாக துரத்துறோன்னா துரத்திடுவோம். இப்போ துரத்தினாலும் இந்த இடத்துல நிற்கிறோம்.
செத்தாலும் உயிர் இங்கே தான் போகுது.
இது செத்தாலும் இதே இடம் தான்.
நம்ம என்னதான் பிள்ளையாக்க நமக்கு ரோட்டு வசதி மட்டும் பண்ணி தரணும்.
நம்மளுக்கு ஒன்றும் வேண்டாம், நமக்கு ஒரே ரோ ரோடு மட்டும் மட்டும் இருந்தால் போதும்.
அது பாதி வழிக்கு தானே.
வேறு ஊர் வச்சா எனக்கு இப்போ தண்ணி வருது, கரண்ட்டு வருது, அது போதும். எனக்கு ரோடை மட்டும் கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னா நமக்கு ஒரே பிரச்சனை இல்லை. ஆ
அப்போதான் நாலு பேர் வர்றாங்க போவாங்க, இப்படி ஊர் இருக்குது அதை பார்ப்பாங்கல்ல.
ஆ ரோடு கொண்டு தான்
ஆ, இந்த ஊரில் இப்படி இருக்குது, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சார்.
அவங்களாம் ஓட்டு போட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ம் அவங்க தான் சாப்பிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு என்ன செய்ய செஞ்சு வச்சுருக்காங்க? ஆ நம்மளை ஒரு இழிச்சவாயன் மாதிரி தானே பார்த்துட்ருக்காங்க. ஆ நம்மளுக்கெல்லாம் என்ன என்ன ஏதாச்சும் பண்ணி விட்ருந்தாலும் பரவாயில்ல. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் தேவையில்ல. சரி, நன்றி, வணக்கம். அப்பா. சரி அண்ணா, கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு தூங்கு.
என்ன சாப்பிட்டு பேசாம படுங்கப்பா, என்ன செய்கிறாங்க நம்முடைய நிலைமை எல்லாம் சொல்லியாச்சு.
Happy new year.
அவங்களுக்கு வந்து கடைசியாக ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை ஒன்று சொன்னார். அவங்களுக்கு தேவை வந்து ஓட்டு எண்ணிக்கை தான், அவங்களுக்கு தேவை மக்கள் நலன் கிடையாது. இப்போ இங்கே பின்னாடி இருக்க அந்த சின்ன சின்ன கல் எல்லாமே முன்னாடி அவங்க இறந்தவங்களோட கல்.
ஆ, மூத்தவர் வெள்ளரி தான்.
ம்.
முன்னாடி கல் வச்சுருக்காங்க, இப்போ சிலை செய்கிறீங்க.
ஆமாம், சிலை செய்கிறோம், அவ்வளோதான். அந்த அது கல்லுன்னா அதுக்கு தான் பவர் அதிகமாக இருக்கும்.
எதுக்கு?
இந்த ஆற்றுல இருந்து கொண்டு வரோம்ல,
ஓ ஓ பின்னாடி இருக்கிற ஆற்றுலேருந்து கல் எடுத்துகிட்டு வருவீங்களா?
ஆற்றுலேருந்து கொண்டு வர கல்.
எதனால் அப்படி?